வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சைவ திருத்தலமான உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் அரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை விளக்கும் விதமாக வைகுந்த வாயில் திறப்பு. வைகுந்த வாயிலில் தீபாராதனை காட்டப்பட்டதைத் தொடர்ந்து சிவனே திருமேனியாக காட்சியளிக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் மலையை நோக்கி தீபாராதனை காட்டப்பட்டது. வைகுண்ட ஏகாதசி வைணவ திருக்கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறுவது வழக்கம். உலக பிரசித்தி பெற்ற சைவ திருத்தலமான அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்றாலும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உணர்த்தும் வகையில் வைகுந்த வாயில் திறப்பு நடைபெறுவது தனி சிறப்பாகும். அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் அதிகாலை மூன்று மணி அளவில் கோ பூஜையுடன் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இரண்டாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பாமா ருக்மணி சமேத வேணுகோபால் சுவாமிக்கு பால், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. வேணுகோபால் சாமிக்கு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. மேலும் கஜலட்சுமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதிகாலை வைகுந்த வாயில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. பின்னர் வைகுந்த வாயிலுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தீபாராதனை காட்டப்பட்டு வைகுந்த வாயில் திறக்கப்பட்டது. வைகுந்த வாயிலில் நின்று சிவனே திருமேனியாக காட்சியளிக்கும் அருணாச்சலேஸ்வரர் மலைக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்போது அங்கு திரண்டு இருந்த பக்தர்கள் பக்தி பெருக்குடன் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கமிட்டபடி சொர்க்க வாசலை கடந்து மூன்றாம் பிரகாரத்துக்கு சென்றனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.